சரி, ஹாரிஜியா நரக நாய்கள்னு சொல்றேன், அது போற போக்குல எப்படி ஹாரிஜியா நரகல் நாய்கள்ங்க? ஹாரிஜியா நரகல் நாய்கள்னா ஹாரிஜியா நபி தோழரை திட்டுவான், ஏன் நபியை கூட திட்டுவான். இன்னைக்கு இந்த தௌ ஜமாத் இருக்கிறானே, நபியை திட்டுவான், நபி தோழரை திட்டுவான். இப்படி போற போக்குல அடிச்சு விட்டு போறாங்க. தௌஹீத் ஜமாத் நபி தோழரை திட்டியது என்று, தௌஹீத் ஜமாத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டியது என்று ஒரு ஆதாரத்தை காட்டு பார்ப்போம். நீ திரித்து பேசுகிறாய், மாற்றி பேசுற, உனக்கு வேணுங்கிற மாதிரி வளைச்சுக்கிற. குர்ஆன்ல வளைச்ச கூட்டம் தானே நீ, இதுல வளைக்க மாட்டேன்னு என்ன நிச்சயம்? அப்ப நீ திரித்து பேசுற என்ன? மார்க்கத்துல வஹியை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும், நபி தோழர்களை பின்பற்ற கூடாதுன்னு நாம சொல்றோம். நபி தோழர்களை பின்பற்ற கூடாதுன்னா அதை திட்டுறோன்னு நீ மாத்துற. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌலிது ஓதியதில்லை, அவர்களுக்கு மௌலிது ஓதுவதற்கு இஸ்லாத்தில் இல்லை, இஸ்லாத்தில் இல்லாத வழிகேடு, இணை வைப்புகள் நிறைந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை தரை மட்டமாக்குகிற ஒரு குப்பை என்று சொல்லுகிறோம். உடனே ரசூலுல்லாஹ்வை திட்டிட்டாங்கிற அப்படியே மாத்துற நீ. நாம ஒரு கொள்கையை சொன்னா நபித்தோழரை பின்பற்ற கூடாதுன்னு சொன்னா நபித்தோழரை திட்டுறான், ரசூலுல்லாஹ்க்கு மௌலிது ஓதக்கூடாதுன்னு சொன்னா ரசூலுல்லாஹ்வை திட்டுறான் அப்படின்னு மாத்துற. உண்மையிலேயே சரி, ரசூலுல்லாஹ்வை திட்டுறோம்னு சொல்றீல, இப்ப ரசூலுல்லாஹ்வை திட்டுனா நபித்தோழர்களை திட்டுனா உன் பார்வையில யாரு? கிலாபுன் நார், நரக நாய்கள். அதானே. இப்ப யாரு திட்டுறா, யாரு ரசூலுல்லாஹ்வை அவமதிக்கிறா, நபிமார்களை யாரு கேவலப்படுத்துறான்னு பாப்போமா? உங்களுடைய மதரசாக்கள்ல பாட நூல்களாக வைத்திருக்கிற தப்சீர்கள்லையும் நீ போற்றி புகழ்கின்ற இமாம்களும் ரசூலுல்லாஹ் பத்தி என்ன எழுதி வச்சிருக்கிறாங்க? திருமறை குர்ஆனில இடம்பெறக்கூடிய முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி ஏழாவது வசனம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வளர்ப்பு மகனார் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தன்னுடைய மாமி மகள் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் மன கருத்து வேறுபாடு வருது, பிரிஞ்சிடுறாங்க. பிரிந்த பிறகு ரசூலுல்லாஹ்வுக்கு ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லாஹ்வே திருமணம் முடித்து கொடுக்கிறான். வளர்ப்பு மகன் என்பது அந்த காலத்துல சொந்த மகன் மாதிரி கருதப்பட்டு வந்தது. விவாகரத்து பண்ணவரை திருமணம் முடிக்கிறதுங்கிறது பெரிய பாரதூரமா கருதப்பட்டது. வளர்ப்பு மகன் இஸ்லாத்தில் கிடையாது, வளர்ப்பு மகன் சொந்த மகனாக ஆக முடியாதுங்கிற சட்டத்தை விளக்குறதுக்காக அல்லாஹ் என்ன பண்றான், இப்படி திருமணம் முடிச்சு வைக்கிறான். அது இருக்கட்டும், இதுதானே குர்ஆன்ல இருக்குது. குர்ஆன்ல அந்த வசனத்தை எல்லாரும் எடுத்து பாருங்க. எப்படி ரசூலுல்லாஹ் மீது இட்டுக்கட்டி அல்லாஹ்வுடைய தூதரவர்களை கேவலப்படுத்துற கூட்டம்ங்கிறது இந்த செய்தியில தெரியும். தப்சீர் தபரியில இடம்பெறக்கூடிய செய்தி. அதுல ரசூலுல்லாஹ் ஒரு நாள் ஜெயிது தன்னுடைய வளர்ப்பு மகனார் ஜெயிதை பார்க்க போனாங்களாம். போகிற பொழுது வஅலல் பாபி சித்ருன் மின் ஷஅரின், அவங்க வீட்டு வாசல்ல ஒரு மெல்லிய திரை தொங்கு இருந்துச்சாம்.
வரஃபஅத்தி ரீஹு சித்ர, காற்று அடிச்சதுல அந்த திரை விலகுனுச்சு. விலகிய சமயத்துல அந்த இடத்துல அவருடைய வீட்டுல ஒரு அறையில ஜெயினப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அரைகுறை ஆடையோடு உட்கார்ந்திருந்தார்கள். இத ரசூலுல்லாஹ் கடந்து போகும் பொழுது திரை விலகுனுச்சு பார்த்தாங்களாம். பார்த்த உடனே ஃபவகஅ யஇஜாபுஹா ஃபி கல்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்திலே ஜைனப் அவர்களை பற்றி ஒரு தவறான எண்ணம் அவர்களுடைய உள்ளத்திலே ஏற்பட்டது என்று நீ எழுதி வச்சிருக்கிற. இப்படிப்பட்ட ஒரு அபாண்டம். ரசூலுல்லாஹ்வை திட்டுறது யாருடா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களின் மீது அவதூறை சுமத்துற, அதை உன் பாடத்துல நடத்துற, அதை அங்கீகரிக்கிற, இப்படிப்பட்ட அபாண்டத்தை சுமத்தி ரசூலுல்லாஹ்வை கேவலப்படுத்துகிற நீ ரசூலுல்லாஹ்வை மெச்சக்கூடியவன். அல்லாஹ்வுடைய தூதரவர்களுக்கு மௌலுது ஓதக்கூடாதுன்னு சொல்றன்னா இந்த அவதூறுகளை எல்லாம், இந்த கட்டுக்கதைகளை எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதரவர்களை இழிவுபடுத்துவதற்காக யூத கைகூலிகள் எழுதி வைத்த இந்த விஷயங்களை எல்லாம் நான் ஏத்துக்க மாட்டேன், ரசூலுல்லாஹ்வுடைய புகழை உயர்த்துவேன் என்று சொல்லக்கூடிய நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை திட்டுறோமா? யாரு நரக நாய்? இப்படியே ஒவ்வொரு நபிமார்களுக்கு எழுதி வச்சிருக்கிறான். தாவூது நபிக்கு எழுதி வச்சிருக்கிறான். தாவூது நபிக்கு தொண்ணூத்தி ஒன்பது மனைவிகள் இருந்தார்கள். அது போதாதென்று இன்னொருவருடைய மனைவியை தாவூது நபி அடைய நினைச்சாங்க, எழுதி வச்சிருக்கிறான். யூசுப் நபி அவர்களை அந்த பெண் தவறான வழிக்கு அழைத்த பொழுது யூசுப் நபி விலகி கொண்டார் என்று குர்ஆன் பேசுது. யூசுப் நபி தன்னுடைய கீழாடையை பேண்ட்டை கழட்டினாங்கன்னு எழுதி வச்சிருக்கிறான். எப்படிப்பட்ட அயோக்கியர்கள்! இப்ப யாரு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை நபிமார்களை போற்றுவது புகழ்வது யார்? ரசூலுல்லாஹ்வை இழியப்படுத்துறவன் யாரு? இப்ப யாரு நரக நாய்கள்? உன் பார்வையிலே வச்சுப்போம், யாரு நரக நாய்கள்? நீ தானே. இன்றைக்கு அல்லாஹ்வுடைய தூதரவர்களின் மேல எந்த ஒரு களங்கமும் ஏற்பட்டுடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒழுக்க வாழ்வை அழிக்க வேண்டும், அவர்களுடைய ஒழுக்க வாழ்வினை கேள்விக்குறி எழுப்ப வேண்டும், அவர்களை கேவலப்படுத்தி இழிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக பல செய்திகளை ஏற்று எழுதி வைத்திருக்கிறானே, அந்த செய்திகளை எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களோடு சம்பந்தம் இல்லை என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை உயர்த்துகிற ஒரே ஜமாத் இந்த தௌஹீத் ஜமாத். இப்படி நாங்க ரசூலுல்லாஹ்வுடைய புகழை உயர்த்திக்கிட்டு இருக்கிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை காப்பாத்திக்கிட்டு இருக்கிறோம். வேறு யாருக்காவது தகுதி இருக்கிறார் ரசூலுல்லாஹ்வை நாங்க புகழ்றோம்னு சொல்றதுக்கு? அந்நிய பெண்ணோடு தனிச்சிருந்தாங்கன்னு ஒருத்தன் சொல்றான், ஒருத்தன் தஃசீர்ல எப்படி எழுதி வச்சிருக்கிறான். இப்படி மார்க்கத்துல இல்லாத சொல்பவர்கள் தான் நரக நாய்கள் உன்னுடைய பார்வையில. அப்ப யாரு நரக நாய்கள்னு மக்களே முடிவு செய்து கொள்ளட்டும்.